உடனுக்குடன் நேரலை செய்தி. ஒசூர் புதூர் பகுதியில் புதிதாக திறக்கப்பட்ட டாஸ்மாக் கடைக்கு எதிராக பெண்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதே பகுதியில் டாஸ்மாக் கடை வேண்டும் என ஆண்களும் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. ஊருக்கு ஒதுக்குப்புறமாக டாஸ்மாக் கடை இருப்பதாக கூறி பெண்களிடம் வாக்குவாதம் செய்திருக்கிறார்கள் மதுப்பிரியர்கள். அது குறித்த செய்தியை உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். இது தொடர்பாக கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் பிரகாஷ். பிரகாஷ், இப்ப ஒசூர் புதூர் பகுதியில டாஸ்மாக் கடை வேண்டாம்னு பெண்கள் ஒரு பக்கம் போராட்டம் நடத்துறாங்க, டாஸ்மாக் கடை வேண்டும் ஆண்கள் ஒரு பக்கம் போராட்டம் நடத்துறாங்க. தற்போதைய நிலவரம் என்ன?
பூர்ணிமா, கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த அஞ்செட்டி அருகே தருமபுரி கிருஷ்ணகிரி மாவட்ட எல்லையான நாற்றம்பாளையம் கிராமத்துல ஒகேனக்கல் அஞ்செட்டி சாலையில அரசு வந்து மதுபான கடை செயல்பட்டு வந்ததால் வந்து பெண்கள் வந்து அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் வந்து அதற்கு வெகுவாக எதிர்ப்பு தெரிவித்ததால் அங்கிருந்து அந்த கடை வந்து காலி செய்யப்பட்டு புதூர் என்னும் கிராமத்திற்கு சற்று தொலைவில் வந்து மதுபான கடை கட்டப்பட்டு இன்று காலை வந்து திறக்கப்பட்ட நிலையில புதூர் கிராம பகுதியைச் சேர்ந்த பெண்கள் உள்ளிட்டோர் மதுபான கடையை முற்றுகையிட்டு வந்து மதுபான கடை வேண்டாம் என தருமபுரிக்கு செல்லும் அரசு பேருந்தை வந்து சிறைப்பிடித்து தற்போது சாலை மறியலில் ஈடுபட்டு வந்தனர். இதனிடையே வந்து பார்த்தோம்னால் அதே பகுதியைச் சேர்ந்த, அதாவது ஊருக்கு ஒதுக்குப்புறமாகத்தான் யாருக்கும் இடையூறு இல்லாத இடத்துல மதுபான கடை இருப்பதால் மதுபான கடை தொடர்ந்து அங்கேயே செயல்பட வேண்டும் என வலியுறுத்தி மது பிரியர்களும் தற்போது வந்து போட்டா போட்டி போட்டுக்கொண்டு தற்போது சாலை மறியலில் ஈடுபட்டு வருவதால் அங்கு பெரும் பரபரப்பானது தற்போது காட்சி ஏற்பட்டிருக்கிறது. மேலும் வந்து இரு தரப்பினரும் மொத்தம் பெண்கள், அதாவது ஆண்களை பார்த்து பெண்களும் பெண்களை பார்த்து ஆண்களும் வந்து இரு தரப்பும் தற்போது மாறி மாறி அங்கு வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருவதால் அங்கு வந்து பாதுகாப்பு பணிக்காக தற்போது போலீசார் வந்து குவிக்கப்பட்டு அந்த பகுதியே தற்போது பரபரப்பாக காணப்படுகிறது. பூர்ணிமா.
கள நிலவரத்தை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி பிரகாஷ்.